உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேருன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இந்த பதிவில் ஆனி மாதத்தில் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது. எப்போவுமே இந்த தமிழ் மாத பலன் சொல்லும்போது என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னா, தமிழ் மாத பிறப்பு அப்போ தான் இந்த சூரியன் ஒவ்வொரு ராசியும் நகர்வார். இந்த சூரியனுடைய நகர்வு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய திருவிழாக்கள், நம்ம மாதா மாதம் கொண்டாடக்கூடிய திருவிழா திருவிழாக்கள் எல்லாமே சூரியனுடைய பெயர்ச்சியை வச்சு தான் இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு பெயர்ச்சி தான் எப்போவுமே தமிழ் மாதத்தில் கண்டிப்பாக நடந்துகிட்டே வரும். அப்போ அந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா யோகங்களையும் சில பேருக்கு சில பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உறுதியாக இருக்கும். அது எந்தெந்த விஷயத்தில் யோகத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் பிரச்சனையை கொடுக்க போகுது அப்படின்றதான் டீட்டெயிலாக தனித்தனியாக ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு ஆனி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு ஆனி மாதத்திற்கான கிரக அடைவுகள். முதல்ல பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ராசியிலேயே சுக்கிர பகவான் மாத பிற்பகுதியில் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மூணாம் இடத்தில் சூரியன், குரு, புதன். மாச பிற்பகுதியில் புத பகவான் நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் கேது, பதினோராம் இடத்தில் ராகு, பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான். இதுதான் ஆனி மாதத்தில் கிரக நிலைகள் நில நிலைகள் இருக்க போகுது. இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு எது ஒரு பெரிய பலமான விஷயம், எந்த ஒரு விஷயம் நல்லா நடக்க போகுது அப்படின்னா, உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல நீச்சத்தில் இருந்தார். அவர் ஆனி மாதத்தில் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறார். அதே மாதிரி ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மிதுன ராசின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த ரெண்டு கிரகத்துடைய பலத்தில் ஆனி மாதத்தில் மேஷ ராசி என்பதற்கு பல்வேறு விதமான மாற்றங்கள் நடக்க போகுது. என்னென்ன மாற்றங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் ஐந்தாம் இடத்துல சிறப்பு இருப்பது சிறப்பு. ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தின் பலனாக நீண்ட நாளாக வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை இந்த செவ்வாய் பகவான் உறுதியாக கொடுக்க போகிறார். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா படித்து முடித்தவர்கள் நிறைய பேர் வேலை இல்லாமல் திண்டாடிட்டு இருக்கீங்க. நல்ல மார்க் வச்சு கூட சில பேர் கேம்பஸில் செலக்ட் ஆகலை, என் ஃப்ரெண்டெல்லாம் கம்மியான மார்க் சார், அவன்லாம் செலக்ட் ஆகிட்டான், நான் என்னால் செலக்ட் ஆக முடியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். வேலை மாற்றம் செய்யக்கூடிய மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாயுடைய மாற்றம், அதாவது ஆனி மாதத்தில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதே போல் நிறைய மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த சூரியன் மூணாம் இடத்துல இருப்பது பார்த்திங்கன்னா முயற்சியால் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. எதில் முயற்சி பண்ணுறது? அரசாங்க வேலை வாய்ப்பில் தேடக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பேங்க்கில் ட்ரை பண்ணுறவங்களுக்கு, பேங்க் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு வாய்ப்பு. இது அதே மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், இந்த TOEFL, G R E, I E L T S, NEET, U P S C, T N P S C, இந்த மாதிரி அரசு சார்ந்த வேலைகள், அதே மாதிரி போட்டித் தேர்வுகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சூரிய பகவான் மூணாம் இடத்துல இருந்து கண்டிப்பாக உறுதியாக கொடுக்க போகிறார். அதே போல் வேலையில், அரசாங்க வேலையில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நேரம், அந்த பிரச்சனை முடிஞ்சு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர்லாம் ட்ரை பண்ணலாம் அந்த டைமில், அதை பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு லாபஸ்தானத்தில் ராகு பகவான். இந்த லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய பார்வை வேற பதினோராம் இடத்துக்கு இருக்குது. அப்போ தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆணி மாதத்தில் கண்டிப்பாக இருக்குது. முக்கியமாக இதற்கு முக்கிய காரணம் கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு தனாதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியிலே இருக்கார். அப்போ இந்த காலகட்டத்தில் எனக்கு பணம் வருமா சார், பிஸ்னஸ் பண்ண பண்ணால் எனக்கு காசு வர வேண்டியிருக்கு, வெளியிலேருந்து காசு வர வேண்டியிருக்கு, ஒரு கடன் நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், கடன் கிடைக்க வேண்டியிருக்கு, ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னார், இன்வெஸ்ட் பண்ண பண்ணுவாரா, இந்த மாதிரி கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே விடையை கொடுக்கக்கூடிய, பணத்தை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆணி மாதத்தில் உறுதியாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த மேஷ ராசிக்கு ஐந்தாம் அதிபதி சூரியன் மூணாம் இடத்துல பலமாக இருக்க போகிறார். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் குருவுடன் இணைந்து பலமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். குழந்தைகளால் நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். உங்கள் குழந்தைங்க நல்ல இடத்துல வேலைக்கு போக போகிறாங்க. உங்கள் குழந்தைங்க நல்ல இடத்துல வேலை கிடைச்சி சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு, திருமண யோகம், சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ஆணி மாதத்தில் மேஷ ராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறீங்க.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஆனி மாதத்தில் ஒரு இடமாற்றம் உறுதியாக உண்டு. யாரெல்லாம் வீடு கட்டுறீங்களோ வீடு கட்டி பால் காய்ச்சி வெளியில் போகக்கூடிய, வேறு இடத்துக்கு வீட்டுக்கு போகக்கூடிய நேரம், புது வீட்டுக்கு போகக்கூடிய நேரம். அது மட்டும் இல்லாமல் ஒரு இடம், வண்டி, வாகனம் வாங்கிறதுக்கான ஒரு எண்ணங்கள் வரும். அது தைரியமாக செய்யுங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, இல்லை வீடே வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, அந்த எண்ணங்களை மட்டும் வைத்தீர்களானால், எண்ணங்களை விதைத்தீர்களானால் கண்டிப்பாக இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு இடம் வாங்கிறதுக்கு, வண்டி வாங்கிறதுக்கு, வீடு வாங்கிறதுக்கான யோகம் உண்டு. அதற்கான முயற்சிகளை மேஷராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு என்னென்னா திருமண யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ஆணி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் கொடுக்க போகுது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ராசியிலேயே சுக்கிரன், அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய களத்திர காரகன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பது மிக மிக சிறப்பு. இதை விட ஒரு அதிர்ஷ்டமான மாதம் உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த வருஷத்தில் வரவே வராது. அதனால் மேஷராசி என்பவர்களாக இருக்கீங்க அப்படின்னா திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய காலம், திருமணத்தில் தொந்தரவுகள், சண்டைகள், பிரச்சனைகள், பிரிவினைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பிரிவினை முடிஞ்சு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைலாம் ஆயிடுச்சு சார், டைவர்ஸ்க்கெலாம் போயிட்டோம், டைவர்ஸ் டைவர்ஸ் ஆகி என் பொண்ணு வந்து வீட்டில் இருக்கா, என் பையன் வந்து டைவர்ஸ் பண்ணிவிட்டு அவன் வேறு கண்ட்ரியில் இருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு ஆனி மாத கிரகநிலைகள் கண்டிப்பாக கொடுக்க போகுது. இதில் எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் சார் அப்படின்னு கேட்டால், இந்த மாதத்தில் அதிகப்படியான கடன் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த கடனை வாங்காமல் இருந்தீங்கன்னா சேஃப். அதே போல் இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாள் இருக்குது. அந்த சந்திராஷ்டமம் நாளில் தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத செயல்கள், முக்கியமாக முத முதல் முதலையாக செய்யக்கூடிய விஷயங்களை தவிர்ப்பது சிறப்பு. உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல சுபகாரியங்கள் நடக்குது அப்படின்னா சந்திராஷ்டமம் அன்னைக்கு ஃபங்க்ஷன் பண்ணாதீங்க. சந்திராஷ்டமம் அன்னைக்கு புதுசாக எதையும் ஆரம்பிக்காதீங்க. ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் என்ன அப்படின்னு கேட்டால், ஆனி மாதத்தில், ஆனி மாதம் சொல்லக்கூடிய ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, ஆனி மாதம் பதினோராம் தேதி, இந்த நாட்களில் உங்களுக்கு பண வரவு வரக்கூடிய நேரம். அதை கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. தமிழ் தேதியாக இருக்கனால நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும், கேலண்டரில் போட்டிருப்பாங்க. அதை குறித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாளில் நீங்கள் பண வரவுகளை எதிர்பார்த்து சில விஷயங்களை செய்து சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக ஆனி மாதம் மேஷ ராசி என்பவர்களுக்கு அமையப்போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. ஒவ்வொரு ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தந்தால் போல், தசாபுத்தி தந்தால் போல் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, கோச்சாரத்தில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில் சில பேருக்கு நடக்குன்ற ஒரு எண்ணங்கள் இருக்குது. அது கோச்சாரத்துலேயும் தசாபுத்தியும் சேர்ந்து இருக்கும்போது நன்மைகளையும் கொடுக்கும், தீமைகளையும் கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி பிடிஎஃப்ல கொடுக்க முடியுமான்னு கேட்டால் ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் கொடுக்குறோம். அதுக்கு வெறும் ஐநூறுரூவா தான் சார்ஜ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்டு புத்தகத்துலையும் எழுதி கொடுக்குறோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துப்போம். இதில் எல்லாமே பலன்கள் வராது, ஜாதகம் குறிப்பு தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்ப்பது, இது ஒரு சயின்ஸ், எல்லாருமே கற்றுக்கலாம். அதே மாதிரி வா இது திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, வாஸ்து எப்படி பார்க்கறது, வீட்டுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய வீடு வாஸ்து இருக்கா இல்லையா நீங்களே கூட பார்த்துக்கலாம் படிச்சுட்டு. அதே மாதிரி முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் மற்றும் தேவ பிரசன்னம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.